மச்சான் மச்சான் எங்க இருக்கீங்க? ஜானகி ஜானகி வா.
என்னண்ணா?
வா வந்து உட்காரு.
இன்னைக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு?
லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் டென்ஷன் கூட இன்ஸ்டால்மெண்ட்ல வருதியா? இந்த ஆள் கோமால இருந்து வெளியே வந்து நம்மள கோமால படுக்க வச்சிருவோம் போல இருக்கு.
மச்சான்
என்ன மாப்பிள்ள விசேஷம்?
இன்னைக்கு என்ன தேதி?
ஆகஸ்ட் 15.
15.
சுதந்திர தினம்னு சொல்லுங்க.
கொடி ஏதாவது ஏத்தணுமா?
நம்ம ஏன் ஏத்துறோம்? பிரைம் மினிஸ்டர் ஏத்த போறாரு. பிரைம் மினிஸ்டர் யாரு?
மன்மோகன் சிங்.
எம்ஜிஆர் இல்லையா?
ஐயோ சகல, மாப்பிள்ள கேக்குறது டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் யாருன்னு இல்ல, பிரைம் மினிஸ்டர் யாருன்னு கேக்குறாரு. புரட்சி தலைவர் தான்.
ஆமாண்ணா, அவரு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
ஆமா ஆமா, எவ்வளவுதான் ஞாபகம் வச்சுக்க முடியும்.
அவர் பேச போறது நேரடி ஒளிபரப்பு, பாப்போம். எப்படி கலக்க போறாரு பாருங்க.
ஏற்கனவே கலங்கிக்கிட்டு தான் இருக்கு. இதுல மன்மோகன் சிங் வேற பார்த்தா என்ன ஆகுமோ?
எம்ஜிஆர் இப்பெல்லாம் டர்பன் தாடி வச்சிருக்காருன்னு சொல்லி சமாளிக்கலாமா?
அதாவது புரட்சி தலைவர் சிங்கா கன்வெர்ட் ஆயிட்டாருன்னு சொல்லாங்கிற.
அண்ணா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன மாதிரிலாம் பேசிக்கிட்டு தலைவர் பேச்சு கேளுங்க.
அது இல்லைண்ணா, நம்ம எம்ஜிஆர்
வந்துட்டாரு.
அன்பு கொண்ட தாய்மார்களே, பெருமைக்குரிய
எங்கடா போறாச்சு? சேர்ந்து பார்க்கலாம்னு சொன்னல, புரட்சி தலைவரை பாரு.
தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்றார் அறிஞர் அண்ணா.
என்ன விஷயம் கவனிச்சியா? பிரைம் மினிஸ்டர் எல்லாம் தமிழ்ல பேசுறாரு பாரு.
இந்த சுதந்திர தினத்தில் அந்த மக்களுக்காக பிரதம மந்திரியான நான் கொடுக்கும் வாக்குறுதி இதுதான்.
வாழ்க வாழ்க தலைவரே, கலக்கிட்டாரு. வாழ்க வாழ்க. மச்சான், அப்ப சொன்னாங்களே தமிழ்நாட்டுல இருந்து யாரும் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாதுன்னு. என்ன தலைவர்கள்? பேரறிஞர் அண்ணா, கர்மவீரர் காமராஜர், கலைஞர். கலைஞர் நல்லா இருக்கார்ல?
அவருக்கு என்னப்பா, இந்த வயசுலயும் சிங்கம் மாதிரி இருக்காரு.
இரும்பு நெஞ்சம்.
அப்புறம் அவர் எப்படி இருக்காரு?
யாருப்பா?
நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
அவரா? இப்பவும் அதே சிரிப்பு, அதே ஸ்டைல்.
நல்ல மனுஷன், எப்ப நல்லா இருப்பாரு. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர், சிவாஜிக்கு அப்புறம் ரஜினி, கமல் தான் வருவாங்கன்னு நான் எல்லார்கிட்டயும் பெட் கட்டி சொன்னேன். ஸ்டைல்ல அப்பவே கலக்கிறவராச்சே அவரு.
எதுக்குடா கவலைப்படுற? நீ எந்த தப்பும் பண்ணல. உங்க அப்பாவை குழந்தை மாதிரி பாத்துக்கிற.
உன்ன மாதிரி பையனை பெத்ததுக்கு என் அண்ணன் அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். நிஜம்டா.
என்ன அஜய் இவ்ளோ டென்ஷனா இருக்க?
நாயக் இந்தியாவுக்கு வந்திருக்கான்னு இன்டர்போல்ல இருந்து தகவல் வந்திருக்கு. கமிஷனர் கிட்ட பேசலான்னு பார்த்தா நாட் ரீச்சபிள்னு வருது. ஹலோ.
ஏய் போலீஸ், எம்எம்எஸ் பார்த்தல? கமிஷனர் உயிரோட வேணும்னா என் தம்பிய கூட்டிக்கிட்டு நீ மும்பைக்கு தனியா வரணும்.
ஒருத்தனா வரேன். இதுக்கு நடுவுல அவருக்கு ஏதாவது ஆச்சு அங்க ஒருத்தனும் மிஞ்ச மாட்டீங்க.
Jao. Come straight.
Okay.
Take left, come straight.
என் ஆளுங்க உன்னை இங்கிலீஷ் பட ஹீரோ மாதிரி இருக்குன்னு சொன்னா ஓவரா சொல்றாங்கன்னு நினைச்சேன். எக்ஸாக்டா இருக்க. ஒரு இன்ச் ஹைட் கம்மியா இருந்தாலும் நான் டிசப்பாயிண்ட் ஆயிருப்பேன். எதிரி கூட பொறாமப்படுற அளவுக்கு இருக்க. என்னை டிஸ்டர்ப் பண்ணவங்களை நான் போட்டு தள்ளணும்னு நினைப்பேன். ஆனா உன்னை சந்திக்கணும்னு நினைச்சேன். ஏன் தெரியுமா? நீ என் கூட போன்ல பேசினப்ப போலீஸ்ன்னு திமிரா கர்வமா சொன்ன இன்டென்சிட்டி எனக்கு பிடிச்சது. நான் இது வரைக்கும் 26 பாம்பிளாஸ்ட் பண்ணிருக்கேன். என்னை தேடி வந்த 24 போலீஸ்காரங்களை அட்ரஸ் இல்லாம பண்ணிருக்கேன். என் மேல 113 கிரிமினல் கேஸ் இருக்கு. 13 நாட்டுல இன்டர்போல் எனக்காக வல வீசுறாங்க. This is my track record. பண்டியை விட்டுரு.
ஏய் லவுட் ஸ்பீக்கர், நான் வந்தது உன் தம்பியை ஒப்படைக்க இல்ல, உன்னை கூட்டிட்டு போறதுக்கு. I'm a gold medalist in 2006 IPS batch. நான் ஆன்டி குண்டா ஸ்குவாட்ல இருக்கும்போது 46 கேங்ஸ்டர்ஸ் போட்டு தள்ளியிருக்கேன். ஆன்டி டெரரிஸ்ட் விங்ல 50 பேர், அண்டர் கவர்ல unlimited. All this just in span of 5 years. This is just not my track record. This is all time record. This is all time record.
எப்படிரா இந்த தைரியம்?
அது என் பிளட் குரூப்.
உன் கமிஷனர் இப்போ என் கையில இருக்காரு.
டேய் லார்ட் லபக்தாஸ், இதர் தேக். என் மேல பட்ட காத்து உன் மேல பட போதுன்றப்பவே 100 அடி தள்ளி போயிருக்கணும். Okay, come again. Yeah, yeah, got it. Coming. எனக்கு ஒரு நிமிஷம் டைம் கொடுத்தா யோசிப்பேன், 2 நிமிஷம் டைம் கொடுத்தா ஆக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவேன், 3 நிமிஷம் டைம் கொடுத்தா முடிச்சிடுவேன்.
பண்டி, இப்படி வா.
Ajay, drop the gun. ஓடு, இல்லனா கமிஷனர் சங்க அறுத்துருவேன்.
நோ அஜய், எனக்காக அவனை விட்டுறாத. அஜய், போலீஸ் எப்பவும் கிரிமினல் முன்னாடி தலை குனிய கூடாது. No Ajay, no.
Sir, sir.
Ajay, என் பையன் நாயக்க ஒன்னும் செய்ய முடியாதான்னு கேட்டான். அவனை முடிக்கிறதுக்கு ஒருத்தன் இருக்கான்னு சொன்னேன். அது நீதாங்கிற நம்பிக்கையோட நான் போறேன்.
Bye bye. ஒரு தடவை மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆனா பிளைண்டா இறங்கிட வேண்டாம்.
வண்டி
என்ன பிடிக்க கை கொடு.
சீக்கிரம் வா வண்டி.
வண்டி
கையை பிடி வண்டி, சீக்கிரம் வா.
வண்டி வண்டி.
எங்கள் அண்ணன் சங்கர், நமது அண்ணன் சங்கர்.
கமிஷனர் சாவுக்கு அப்புறம் மும்பை மொத்தமும் ரெட் அலர்ட்ல இருக்கு. சிச்சுவேஷன் ரொம்ப டஃபா இருக்கு. கொஞ்ச நாளைக்கு இந்த கூல் பாபோட இருக்கிறதா நமக்கு சேஃப்.
யோ பாட்டு நிறுத்தியா? கிங் மாதிரி வாழ்ந்த என்ன நடு காட்டுல உட்கார வச்சுட்டான். என் ஆளுங்களை போட்டு தள்ளிட்டான். விடக்கூடாது.
கூல் ராஜா, கூல். தம்பி உங்களை உயிரோட விட்டானேன்னு நினைச்சு சந்தோஷப்படுவீங்களா? உள்ள பூந்து ஒத்தால துவச்சி எடுத்திருக்காரு. அவருடைய பொட்டன்ஷியல் என்னன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாமா தம்பி?
என்ன கொழுப்பு! என் முன்னாடியே
இவர் இல்லைன்னா நம்ம இங்க இருந்து வெளியே போறது ரொம்ப கஷ்டமாயிடும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க ப்ளீஸ்.
ராஜா, நான் இங்க உங்களை தங்க வச்சேன், நீங்க என் நெத்தியில கண்ணை வச்சீங்க. ஆனாலும் நான் கோவப்படலையே. கூல் ராஜா, சுட சுட சாப்பாடு வச்சிருக்கேன், கூலா சாப்பிடுங்க.
கடைசியில இந்த மாதிரி காமெடி பீஸ் கூட என்ன கிண்டல் பண்றாங்க. டேய் காதர், நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, எனக்கு அவன் வேணும்.
அண்ணே,
என்னடா இது? நீ நாயக்குடைய வேலை செய்யற? யாரு தெரியுமா? சங்கரனோட புள்ளடா.
அஜய் தம்பியா, எவ்வளவு பெரிய தப்பு வருட்டு.
ஏன் சிவா, அப்பாவை தெய்வமா மதிக்கிற நீங்க நாயக்கோட எப்படி வேலை பாக்குறீங்க?
சொல்றேன் தம்பி.
டாக்டர் எழுதுற மருந்தை தான் வாங்கி கொடுத்தோம். காலையில பார்த்தா பணமா கிடக்குறான் சங்கரண்ணா.
அண்ணே, பையன் இறந்து போனதுக்கு காரணம் போலி மருந்து தான் டாக்டர் சொன்னாரு. அந்த மல்லேஸ்வரன் யாரோ ஒரு மும்பைக்காரனோட சேர்ந்துக்கிட்டு இந்த போலி மருந்து வியாபாரம் பண்றான்னு தெரிஞ்சது.
ஒன்ன விடக்கூடாது, எல்லாத்தையும் எரிக்கடா, நாசம் பண்ணுங்கடா.
நீ சம்பாதிக்கிறதுக்காக ஒரு சின்ன பையனை பலி கொடுத்துருக்க. அவன் குடும்பத்துக்கு எவ்வளவு காசு கொடுத்தாலும் அந்த பையனோட உயிர் திரும்ப வராது. போலி மருந்து தயாரிக்கிறதை இதோட நிறுத்திக்கோ. இல்லைனா ஒன்னையும் உன் கூட இருக்கிறவங்க எல்லாரையும் அழிச்சிடுவேன்.
என் வியாபாரம் நடக்காத இடமே இல்லை. எங்கேயாவது யாராவது அரசியல்வாதி என் வியாபாரத்துக்கு தடையா வந்தான்னா அவன் பங்கு எதிர்பார்க்கறான்னு அர்த்தம். உனக்கு எவ்வளவு வேணும்?
டேய், நீ எத்தனையோ அரசியல்வாதிகளை பாத்துருக்கலாம்டா. ஆனா எங்க சங்கரன் அரசியல்வாதி மட்டும் இல்ல, தலைவன், மக்கள் தலைவன்.
தம்பி, மாஃபியாவை பத்தி உங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு எதிராக யாராவது வந்தா முதல்ல பேசி பார்ப்போம், இல்ல சீவிடுவோம்.
நில்லுங்க.
என்னை பத்தி சரியா தெரிஞ்சுக்காம இங்க வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஒருத்தன் திருந்தறதுக்கு நான் ஒரு சான்ஸ் கொடுப்பேன். மக்களுக்கு கஷ்டம் கொடுக்காம உன்னுடைய பிசினஸை மூடிட்டு இங்க ஓடி போயிட்டேன். மீறி இங்க தான் இருப்பேன்னு அடம் பிடிச்சு நான் ரெண்டாவது சான்ஸ் கொடுக்க மாட்டேன். க்ளோஸ் பண்ணிடுவேன் உன்னையும் உன் வியாபாரத்தையும். அவுட் அவுட்.
அன்னைக்கு கார்த்திகேயன் வீட்டு கல்யாணத்துக்காக போயிட்டு இருக்கும்போது
என்னடா ஆச்சு உனக்கு?
சாரி அண்ணா, கண்ணு சொக்கிடுச்சு, கொஞ்சம் மூஞ்சி கழுவிக்கிறேன்.
ஆ.
அண்ணே, அண்ணே, சத்யா தம்பி, சங்கர் அண்ணனை கூட்டிட்டு போ. இவனுங்களை நான் பாத்துக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆன பிறகுதான் சத்யாவும் சங்கர் அண்ணனும் இறந்த விஷயமே தெரிஞ்சது. உங்களை பார்க்கலான்னு வீட்டுக்கு வந்தா நீங்க வீட்டை வித்துட்டு போயிட்டதா கேள்விப்பட்டேன். இதுக்கெல்லாம் காரணமானவனுங்களை விடக்கூடாதுன்னு அன்னைக்கே நான் முடிவு பண்ணேன்.
நாக் பாய், இப்போ வரைக்கும் நம்ம பிசினஸுக்கு பிரச்சனை அந்த சங்கர்னு கவலைப்பட்டீங்க. இப்போ அவன் கதை முடிஞ்சு போச்சு.
இங்க இருக்கிறவங்க சங்கர் ஏதோ ஆக்சிடென்ட்ல செத்து போனதா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம தப்பிச்சோம். நாம தான் கொன்னோன்னு தெரிஞ்சது நம்மள உயிரோட புதைச்சிருவாங்க.
டேய், இந்த அயோக்கியனுங்களோட சேர்ந்துகிட்டு சோறு போட்ட நம்ம சங்கர் அண்ணனையே கொன்னுட்டீங்களா?
போலீஸை கொன்னதுக்காக 14 வருஷம் ஜெயில் தண்டனை கிடைச்சது. ஜெயிலில் இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் அவனுங்களை எப்படி பழிவாங்கலாங்கிற யோசனையாவே இருந்த தம்பி ஒரு நாள் டேவிட்டுங்கிற கிரிமினல் மூலமா நாயக் அவன் தம்பியை பார்க்க இந்தியா வர்றது தெரிஞ்சது. அன்னைக்கு அவனை போட்டு தள்ளணுங்கிற முடிவோடு தான் வந்தேன். ஆனா நாயக் தப்பிச்சிட்டான். அதனால தான் அவன் தம்பியை பகடக்காயா வச்சு அவனை நெருங்க நினைச்சேன்.
சிவா, நீ நினைக்கிற மாதிரி உன் சங்கரனை சாகலடா. அன்னைக்கு நீ போன் பண்ணதும் மாப்பிள்ளையை தேடி ஓட்டணும். உசுருக்கு போராடிக்கிட்டு இருந்த அவரை கிராம மக்கள் உதவியோட காப்பாத்தணும். ஆனா சத்யாவை காப்பாற்ற முடியல.
இத்தனை நாளா என்கிட்ட இருந்து ஏன் இந்த விஷயத்த மறைச்சிங்க?
சத்யா உயிரையும் பலி கொடுத்துட்டோம். உங்க அப்பாவோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு. உனக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா எங்களால தாங்க முடியாதுங்கிற பயத்துலதான் இதெல்லாம் உனக்கு தெரியாம மறைச்சிட்டோம்.
அண்ணே, அண்ணே,
வயசாகி போச்சுடா உனக்கு. ஆமா, கணேச மாசிலாம் எங்க?
அவங்க காசில இருந்து மத்த கோயிலுங்களுக்கு போய் பூஜை பண்ணிட்டு வரேன்னு போயிருக்காங்கண்ணா. நான் மட்டும் திரும்பி வந்துட்டேன்.
எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? சத்யா கூட விசா கிடைக்காம அமெரிக்கால இருக்கானா? கிடைச்சது வந்துருவான்.
சத்யாவை அநியாயமா கொன்னுட்டாங்க. அண்ணனை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அவனுங்களை விடக்கூடாது தம்பி.
உயிரோட ஒருத்தன் இருக்க மாட்டான். சரித்திரத்துல யாரும் இப்படி ஒரு சாவை பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா இவனுங்க பாப்பானுங்க. அப்பாவை எப்படி நம்ப வச்சு கழுத்தறுத்தாங்களோ அதை விட அவங்கள நம்ப வச்சு நாம கழுத்தறுக்கும் போது ஒவ்வொருத்தனும் இப்படி சாகவா பிறந்தேன்னு அழுவணும்.
மாசி மேகநாதன் இப்போதைக்கு இவன் கேபினெட் மினிஸ்டரா இருக்கான். மோசமானவனு தெரிஞ்சு கூட உங்க அப்பா கூட நெருக்கமா இருந்தான்ற ஒரே காரணத்துக்காக ஜனங்க இன்னமும் இவனுக்கு ஓட்டு போடுறாங்க.
அம்பத்தூர் கணேஷ், கட்ட பஞ்சாயத்து நில அபகரிப்பு, எக்ஸ்டார்ஷன்ஸ், இது போக 13 கொலைகேஸ் இவன் மேல இருக்கு.
மல்லேஸ்வரன், அவங்க ரெண்டு பேரும் மொல்ல மாறினா இவன் முடிச்சவதி. செய்யற எல்லா பிசினஸ்லயும் 3 பேருக்கும் பங்கு இருக்கு.
நமக்கு கிடைச்ச தகவல் படி இவங்க 3 பேரும் இன்னும் நாயக்கோட தொடர்புல தான் இருக்காங்க.
பக்கத்துல நிக்கிற 2 பேரும் மல்லேஷோட பசங்க. ஒருத்தன் தாஸ், இன்னொருத்தன் அருண். பயங்கரமான உமனைசர்ஸ்.
அருண் ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு கெடுக்க ட்ரை பண்ணும்போது அவ பீர் பாட்டில உடைச்சு அவன் தொண்டையில குத்துனப்ப இவன் குரல் போயிடுச்சு. ஜெர்மன்ல இருந்து ஸ்பெஷலா கொண்டு வந்த மெஷினோட உதவியால மட்டும்தான் இவனால பேச முடியும்.
குட் அஜய், நீ சொன்னது correct. I agree with you. இவங்களை நாம அரெஸ்ட் பண்ணாலும் சட்டத்தில் இருக்கிற ஓட்டைகளை வச்சு எப்படியும் வெளியில வந்துருவாங்க. ரூல்ஸ் எல்லாம் ஓரமா வச்சுட்டு போலீஸ்லாம் யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ண முடியும், என்ன வேணா செய்ய முடியுங்கிறத நிரூபிச்சு காட்டு. இந்த ஆபரேஷன்ல யார் குறுக்க வந்தாலும் தூக்கு. எக்காரணத்தை கொண்டு அந்த நாயக் மிஸ் ஆகக்கூடாது. I am giving a full power.
Thank you sir.
Sir, சும்மாவே சீண்டி விட்ட புலி மாதிரி கண்ணில் பட்டவனை எல்லாம் வேட்டாடுவான். இவனுக்கு இன்னும் பவர் கொடுத்தீங்கன்னா இவன் கூட வேலை செய்யறது ரொம்ப கஷ்டம் sir.
Don't worry mister Murthy, உங்களை டிபுடேஷன்ல வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு மாத்திருக்கேன்.
எந்த டிபார்ட்மெண்ட்?
டிராபிக்.
யாரு இந்த மிஸ்டர் பீனு? ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காரு.
இவர் பேர் மொக்க வெங்கட்ராமன். ஹீரோ ஆகணுங்கிற வெறியில ஊர்ல இருக்கிற சொத்தெல்லாம் வித்துட்டு மெட்ராஸ்க்கு கிளம்பி வந்துட்டாரு.
அவரே ஹீரோவா நடிச்சு சொந்தமா படம் எடுத்தாரு. இப்ப நடுத்தரவில் நிக்கிறாரு.
கடங்காரங்க தொல்லை தாங்க முடியாம தூரத்து சொந்தக்காரான மினிஸ்டர் மாசி மேகநாதன் கிட்ட பிஏவா சேர்ந்துட்டாரு. ஆனாலும் நடிப்புனா பைத்தியம். பெரிய ஹீரோயினோட தான் ஹீரோவா நடிப்பேன்னு ரோடு ரோடா சுத்துறாரு.
அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் டார்கெட் தம்பி தான்.
யார் அடிச்சா மூளை குழம்பி மைண்ட் பிளாக் ஆகுதோ ஆட்டோமேட்டிக்கா அவன் தான் தமிழ்.
கட். ஏயா, இப்படி சொன்னா தியேட்டர்ல கிளாப்ஸ் அடிக்க மாட்டாங்க, செருப்பால அடிப்பாங்க. இன்டென்சிட்டி, இன்டென்சிட்டியோட சொல்லணும்.
நான் எப்படி சொன்னேன்?
இன்டென்சிவ் கேர்ல இருக்கிற மாதிரி சொன்னேன். One more.
சரி, ரெடி.
Clap in. 5 17 take 10. Action.
யார் அடிச்சா மூளை குழம்பி மைண்ட் பிளாக் ஆகுதோ ஆட்டோமேட்டிக்.
இந்த டயலாக் முடிய போது தியேட்டர்ல எவனும் இருக்க மாட்டேன்டா. இழுத்து சொல்றதுல இன்டென்சிட்டி. ஷார்ட்டா சொன்னாலும் ஷார்ப்பா சொல்லணும்.
கரெக்ட்.
இதை விட யார் சார் பெட்டரா பேசுறா?
நான் சொல்றேன் சார்.
சொல்லு.
ஆக்ஷன் சொல்லுங்க.
ஆக்ஷன்.
யார் அடிச்சா மூளை குழம்பி மைண்ட் பிளாக் ஆகுதோ அவன் தான் தமிழ்.
Fantastic, super, mind blowing, unbelievable. இதுடா இன்டென்சிட்டி, இதுடா மாடுலேஷன், இதுடா டெலிவரி, இதுடா ஹீரோயிசம்.
கண்ணா, உனக்கும் உன் சினிமாவுக்கும் ஒரு கும்பிடு. இந்த கிழவனை வச்சா சினிமா எடுங்க, விளங்கிடும்.
நீ ஒண்ணும் சொல்ல தேவையில்லடா, நான் இவரை வச்சா ஹிட். சார், அவசரத்துல வாய் விட்டேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல?
இல்லாமலாம் வாங்கின கடனுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டு இருக்கேன்.
I am very happy sir.
Interest கட்டுறதுக்கா?
சீச்சி, உங்களுக்குள்ள ஆக்டிங் புலி இருக்கு sir. I am very lucky.
ஒரு டைலாக்குக்கே இப்படி ஆடி போயிட்டியே. எனக்குள்ள இருக்கிற பல நவரசங்களை வெளிப்படுத்த ஒரு ஸ்டோரியிலே பண்ணிருக்கேன். அத பார்த்தா நீ என்ன ஆவ?
யாரையா நீ? சிங்கத்தை தூரத்துல இருந்து போகணும்னு ஆசைப்பட்டா பாத்துக்கோ. சிங்கத்தோட போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்
கொஞ்சம் ரிஸ்க் ஆனாலும்
ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனா அது சும்மா தானே இருக்குன்னு இருக்கிற விளையாண்ட வேட்டை.
ஏப்பா அங்கங்க பாத்துட்டு இருக்க, இங்க பாரு.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி தெரியும்ல. இந்த மாணிக் பாஷா சொல்றதா செய்வா, செய்யறதா சொல்லுவா.
சார் என்ன சார்?
அவ்வளவு ஏ, அது என்னை படைச்ச படைய படைக்கே தெரியும். மோதி பார்க்கதான் வரும் மலை இல்லடா, அண்ணாமலை வந்து மோதி பார். செம்ம மாஸ்டர்.
மன்னிப்பு யாருக்குடா?
என்ன நடிப்பு சார்?
தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. ஏழைங்க வாழ்க்கையில விளையாடுறவனுக்கு நோ மன்னிப்பு. அப்பாவி மக்களை ஏமாத்தி கையில இருக்கிறத சுரண்டவனுக்கு நோ மன்னிப்பு. கலப்படப்பால்னால பாதிக்கப்பட்ட குழந்தைகளை பார்த்து ஐயான்னு கதர்னாங்களே தாய்மார்கள், அவங்க நிலைமைக்கு காரணமானவங்களுக்கு நோ மன்னிப்பு. அநியாயமா வெடிகுண்டு வச்சு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம கொல்றாங்களே.
பாத்தியா, மைண்ட் ப்ளோயிங் டா. கேப்டன் மாதிரி பேசிருக்காரு.
Black sheep. வசி.
Venkat sir, Venkat sir.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், விடுங்க.
அவ்வளவுதானா? டேய், நம்ம ஹீரோ கிடைச்சிட்டாரு. I'm so happy. Sir, இவ்வளவு நாள் எங்க சார் ஒளிஞ்சிருந்தீங்க?
கடங்காரங்க தொல்லை தாங்க முடியாம கேரளால ஒளிஞ்சிருந்தேன். மச்சான் மினிஸ்டர் ஆனதும் திரும்பி வந்துட்டேன்.
சார், நான் இப்ப சொல்றேன், சினிமான்னு ஒன்னு எடுத்து அது உங்களோட தான் சார் எடுப்பேன்.
அது நடக்காது சார்.
ஏய், யாரா அவன்?
நான் தான் டைரக்டர் சார். ஹீரோவை மாத்துனதுனால ப்ரொடியூசர் ஓடி போயிட்டாரு.
இன்னும் எத்தனை நாள் ஆயிரே? எப்ப பார்த்தாலும் அதே ஹீரோ அதே கதை. புதுசா யாரும் வரக்கூடாதா?
ஏன் சார் டென்ஷன் ஆகுறீங்க? நினைச்சா நீங்களே படம் எடுக்கலாம்ல.
நான் எடுக்கிறது என்னையா?
அது இல்ல சார், சிங்கப்பூர் சிங்காரமாமா பெல்லாரியில இருக்க கிரானைட் லேண்ட் விக்கணும்னு சொன்னார்ல, அது வித்து வர கமிஷன்ல படத்தை முடிச்சு கட் அவுட் வச்சிடலாமா சார்?
மூஞ்சிய பேத்துருவா ஐயரே. I'm a creator, not a mediator.
உங்க நல்லது
எது நல்லது? என்னையா அதுல?
யோ ஐயரே, நீ சும்மாரியா? தம்பி, உன்கிட்ட திறமை இல்லைன்னு யார் சொன்னா? ஆனா உன் திறமைய படமா எடுக்கிறதுக்கு காசு வேணுமா இல்லையா?
அதுக்கு நான் என்ன சார் பண்றது?
ஐயர் சொல்றதா கேளு.
வெங்கட் சார்,
நான் சொல்றத பொறுமையா கேளு.
எனக்காக, உன் ஹீரோவுக்காக, நம்ம எதிர்காலத்துக்காக.
சரி, உங்களுக்காக ஒத்துக்கிறேன். ஆனா பையர் இருக்கணும்ல.
பையர் நான் தர்றேன்.
யாரு?
என் மச்சான் மாசி மேகநாதன்.
அவர் வாங்குவாரா?
வாங்கிட்டே இருப்பாரு, அது அவர் வீக்னஸ். அதனால பையர் ப்ராப்ளம் இல்ல. நீ கமிஷன் எவ்வளவு எதிர்பார்க்கற?
என்ன பெருசாங்க, ஒரு பர்சன்னா ஒரு 4 கோடி வரும்.
2% வச்சுக்க, 8 கோடி வாங்கிக்க.
அதுக்குன்னு 8 கோடின்றது அநியாயம் இல்ல சார்.
எது அநியாயம்? அவன் என்னென்ன அநியாயம் பண்ணி இந்த அளவுக்கு வந்தான்னு உனக்கு தெரியுமா? அதனால நீ பாவ புண்ணியெல்லாம் பார்க்காத, படத்தை மட்டும் எடு. ஆமா, உன் மாமாங்க
இங்க இங்கதான் இருக்கணும், இல்லைன்னா வெளியே போ.
மாப்பிள.
என்னையா?
ஒன்னும் இல்ல, என் பல்லு செட்டை நாய் தூக்கிட்டு போயிடுச்சு. புது பல்லு செட்டு வாங்கணும், கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா.
மரத்துல காய்ச்சி தொங்குதுன்னு நினைச்சிட்டு இருக்க, எதுக்கே பல் செட்டு கேக்குற? என்ன திங்கிறதுக்கு?
என் ப்ராப்பர்ட்டி அனுபவிச்சுக்கிட்டு நீங்க இப்படி பேசுறது நியாயமே இல்ல.
நான் இப்படிதான் பேசுவேன், இஷ்டம் தான் இங்க இரு, இல்லைன்னா வெளியே போ.
என் பொண்ணு முகத்துக்காக தான் உங்க ஹராஸ்மெண்ட் எல்லாம் நான் தாங்கிக்கிட்டு இருக்கேன். ஆனா அந்த கடவுள் உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மா விட மாட்டாரு, இது சத்தியம்.
கிழிச்சர். ஹலோ,
நான் உலகநாயகன் பேசுகிறேன்.
உலகநாயகனா? என்ன கேலி ஏத்துறியா?
நான் உண்மையாவே கமலஹாசன் தான் பேசுறேன்.
அண்ணே சாரிண்ணே, நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னு எதிர்பார்க்கலண்ணே.
என் பல்லு செட்டுக்கு
சுமாரியா?
என்ன சொன்ன?
சாரிண்ணே, உங்களை இல்லைண்ணே.
நேத்து நானும் ரஜினியும் உங்க நடிப்பை பார்த்தோம்.
அண்ணே
ஃபேண்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ். ரஜினி பார்த்துட்டு சிவாஜி சார் மறுபடியும் பிறந்திருக்காருன்னு சொன்னாரு.
அண்ணே ஒரு நிமிஷம் இருங்கண்ணே.
ஓகே.
அண்ணே, ரஜினி சார் என்ன சொன்னாருன்னு கொஞ்சம் திருப்பி சொல்லுங்கண்ணே.
சிவாஜி சார் மறுபடியும் பிறந்து வந்திருக்காருன்னு சொன்னார்.
நான் நம்ப மாட்டேன்.
நம்பல என்ன நாண்டுகிட்டு சாவு. சொல்லுங்கண்ணே.
அது ஒண்ணும் இல்ல, சங்கர் அண்ணன் ரியாலிட்டி ஷோல உங்க கேரக்டர் சின்னதாயிடுச்சுன்னு ரஜினி ஃபீல் பண்ணாரு.
ஆமாண்ணே, எனக்கும் அதே ஃபீலிங் தானே. நடிக்க தெரியாத ஆளுக்கெல்லாம் பெரிய கேரக்டர் தர்றாங்கண்ணே.
அதனாலதான் உங்களை மெயின் கேரக்டரா வச்சு ஒரு ரியாலிட்டி ஷோ பிளான் பண்ணோம். அதை விட இதுதான் முதல்ல டெலிகாஸ்ட் ஆகும்.
சரிண்ணே.
பிரைஸ் மணி கூட டபுள். 100% அது உங்களுக்கு தான் கிடைக்கும். It's my promise. இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க பசங்க வந்து உங்கள்கிட்ட அந்த கான்செப்டை சொல்லுவாங்க. All the best.
தேங்க்யூண்ணா.
பாய்.
ஏய் பாத்து எனக்கு இருக்கிற டிமாண்ட.
அணைய போற விளக்கு பிரகாசமா தான் எரியும், இதுவும் சத்தியம்.
செத்துற போற கதவு துற.
வாங்க.
வணக்கம் பத்மா சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வாங்க. புது ரியாலிட்டி ஷோ கான்செப்ட் என்ன?
சார் அதுக்கு தான் வந்தோன்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? கமல் சாருக்கு ஏதாவது ஃபோன் பண்ணீங்களா?
நான் அவருக்கு பண்ணல, அவர் தான் எனக்கு பண்ணார்.
கமல் சார் உங்களுக்கு ஃபோன் பண்ணாரா?
ஆனு வாய பொழுக்கிறிய என்ன? ரஜினி சார் கூட தான் பண்ணுவாரு. நீ மேட்டர் சொல்லு.
கான்செப்ட் என்னன்னா நில அபகரிப்பு மிருகங்கள்.
டைட்டில் சூப்பரா இருக்க. இதுல என் கேரக்டர் என்ன?
இதுல உங்க கேரக்டர் பேரு சிங்கப்பூர் சிங்காரம்.
என்ன ரொம்ப ரிச்சா?
ரொம்ப ரிச், ஆனா கொஞ்சம் ஏமாளி, பயங்கர முன் கோபம், ஆனா சிரிச்ச முகம், அபரிதமான மனிதநேயம், கொஞ்சம் கன்னிங், பயங்கர திமிர்.
கேரக்டர்ல நிறைய ரசம் இருக்கு. மொத்தமா என்ன சொல்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
கரெக்டா சொன்னீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ரியாலிட்டி ஷோல ரியல் லைஃப்ல இருக்கிறவங்களும் நடிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மினிஸ்டர் மாசி மேகநாதன்.
அந்த ஆளு எப்படி அலையறான்? பாலிடிக்ஸ்ல பல கோடி அடிக்கிறான்ல, பிரைஸ் துட்டி குத்துறதுக்கு வரானா? சரி சரி, யார் என்ன தகுதி பண்ணாலும் பிரைஸ் மணி எனக்கு தான் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ஃபிக்ஸ் ஆயிடுச்சா?
அது பிரைஸ் மணி எனக்கு தானே என் மைண்ட்லேயே ஃபிக்ஸ் ஆகி போச்சு.
ஓ அதானே.
என் கேரக்டர் என்ட்ரி எப்போ?
நாளைக்கே சார்.